இனிய வணக்கங்களே நல்லுறவுகளே, நீங்கள் அளித்து வரக்கூடிய ஆதரவுக்கு மிக்க நன்றி. ஒரு காலேஜில் ஒரு பெரிய பார்ட்டி, ஃபேர்வெல் பார்ட்டி. அந்த காலேஜ் நண்பர்கள்லாம் எல்லாம் பிரிஞ்சு போறாங்க. அடுத்த கட்ட நடவடிக்கைகள், யார் மேல் படிப்புக்கு போறா, யார் வேலைக்கு போக போறாங்க, ஒன்றும் புரியல. இதுல 4 நண்பர்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலேஜில் நல்ல பெட்டு, நல்ல 4 பேருமே நல்ல நல்ல நண்பர்கள், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத நண்பர்கள். 4 பேரும் ஒன்னா இருக்கிறது பெரிய அதிசயம் தானே. அப்படி ஒரு 4 நண்பர்கள். ரமேஷ் 1, 2 ராகவு 2, 3 சீனு 3, 4வது கோபி. இதுல பாத்தீங்கன்னா ரமேஷ் பணக்கார பையன், நல்ல இயற்கையிலேயே வசதி இருக்கு, காரு பங்களா வசதி வாய்ப்புகள் இருக்கு. அவங்க அப்பா நல்ல பிசினஸ் பண்றாரு. அவங்க அப்பாவோட என்ன என்னன்னா, பையன் ஒரு காலேஜில் படிக்கட்டும், ஒரு மேல் படிப்பு படிக்கட்டும், அவ்வளவுதான், அது போதும் அப்படிங்கிற. அவரும் எளிய வாழ்க்கையிலிருந்து மேல உழைச்சி மேல வந்தவர். அவருக்கு உழைப்பினுடைய மகிமை என்னன்னு அவருக்கு தெரியும். அந்த பண்பானவர் அவர். அவரோட புள்ள ரமேஷ். ரமேஷ் பார்த்தீங்கன்னா கோபி கொஞ்சம் வறுமையானவன். அவங்க அப்பா செக்யூரிட்டி உத்தியோகம் பண்றாரு. அவங்க ஒரு வாடகை வீட்டில் வாழ்றாங்க. இது ஒரு பியூட்டி என்னன்னா, அவங்க தங்கச்சியும் இவனோட படிச்ச பொண்ணு தான். இவனோட செகண்டு 2 வருஷம் பின்னாடி படிச்ச பொண்ணு. நல்ல பொண்ணு, மரியாதையான பொண்ணுன்னு வச்சுக்கிங்களேன். அது மேல இவனுக்கு ஒரு ஆசை. அது ஏழை வீட்டு பொண்ணுன்னாலும் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை. ஆனா தன்னுடைய நண்பன் அவன் வீட்டில் போய் நம்ம பொண்ணு எடுக்கிறது, பொண்ணு கேட்கறதுங்கிறது வேற மாதிரி தவறா போயிடும். அதுவும் நான் நண்பனுக்கு காலேஜ் ஃபீஸ் எல்லாம் கட்டுறான், அவனுக்கு தேவையான உதவிகள்லாம் பண உதவிகள்லாம் செய்யறான். எல்லாம் செஞ்சிட்ட பின்னாடி அப்ப ஏதோ ஒன்று எதிர்பார்த்து செஞ்ச மாதிரி ஆயிடுமேன்றதுக்காக எதையும் சொல்லலை. இப்படி இருக்கும்போது இந்த 4 நண்பர்களும் அந்த ஒரு பார்ட்டி எல்லாம் முடிஞ்சுது. ஃபேர்வெல் பார்ட்டிலாம் முடிஞ்ச பின்னாடி, டே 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 நம்ம 4 பேரும் அடுத்தடுத்து எங்கெங்க போவோம் எப்படி போவோம்னு தெரியலடா, 4 பேரும் ஒரு டூர் போலாமா, ஜாலியா ஜாலியா போலண்டா, கார் என்கிட்ட இருக்கு, ஒரே ஒரு கண்டிஷன், நீங்க உங்க ட்ரெஸ் மட்டும் நீங்க கொண்டு வாங்க, செலவு எந்த, ஓகேவா?
அவங்களுக்கு எல்லாருக்கும் சங்கடம். கோபிக்கு முடியாது, அவனும் ஒத்துக்கிறான். எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. எங்கே போகலாம்? ஊட்டிக்கு போகலான்றான் ஒருத்தன், ஒருத்தன் வந்து வேற ஊருக்கு போகலான்றான், ஒருத்தன் வந்து இந்த ஊருக்கு போகலான்றான், இல்லை கும்பகோணத்துக்கு போகலாம் அப்படின்னு நிறைய கோயிலெலாம் பார்க்கலான்றான் ஒருத்தன். ஒருத்தன் சொன்னா கொடைக்கானல் போகலான்டா நல்லா இருக்கும், ஏன்னா என்னுடைய ஃப்ரெண்டு ஓட அப்பா அம்மா அங்கே கெஸ்ட் ஹவுஸ் வச்சு நடத்துகிறாங்க, அவங்ககிட்ட போனால் நம்ம கொஞ்சம் ரேட்டும் நல்லாயிருக்கும், டீசெண்டாகவும் கிடைக்கும்டா அப்படின்னா. ஓகே நல்ல ஐடியா, கொடைக்கானல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானம் சாப்பிட்டுட்டு கிளம்பிடுறானுங்க. அப்படியே வராங்க. ஈவினிங் டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்படியே மலை மேலே அந்த ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. மிஸ்ட்ரி ஃபார்ம் ஆயிடுச்சு. மழை வேற, பனி வேற, காரை ஓட்டவே முடியல கோபியால. கோபி தவிக்கிறத பார்த்துட்டு சீனு சொல்றான், நான் ஓட்டுறேன்டா, நீ ஒதுங்கிக்கோ, கொஞ்சம் நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, நீ எவ்வளவு தூரம் ஓட்டுவேன், சென்னையிலேருந்து இங்கே ஓட்டி வந்துட்டடா, நான் ஓட்டுறேன் அப்படின்ட்டு அவன் சீனு வாங்கி ஓட்டுறான். கோபியும் ராகவும் பின்னாடி உட்காந்துருக்காங்க. ராகவ் கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு, பாக்கு போடுவான். ஆனா இந்த 2-3 பேருக்கு தெரியாம போடுவான். நண்பர்கள்னா இப்படி இருக்கணும் இல்ல, நல்ல பாசமா அன்பா அந்யோன்யமா ஏதோ ஒரு கடவுளுடைய கிருபை மாதிரி இந்த 4 ஃப்ரெண்ட்ஸ் அமைஞ்சிட்டாங்க. அங்க போய் கெஸ்ட் ஹவுஸ்ல தங்குறாங்க. டயர்டு, இரவு உணவு அங்க தயாரா இருக்கு அவங்களுக்கு. ஏன்னா ஆல்ரெடி இவங்க ஃபோன் பண்ணி எல்லாம் சொல்லிட்டாங்க. இரவு உணவுக்கு சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சோடனே டயர்டு, எல்லாம் படுத்து நல்லா தூங்குறாங்க. அப்படி தூங்கும் போது பார்த்தீங்கன்னா சீனுக்கு யாரோ அழற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. அவன் எழுந்து உட்காந்துட்டான். சுத்தி முத்தும் பார்த்தா ரமேஷ் தூங்குறான், ராகவ் தூங்குறான், கோபி நல்ல சும்மா கொரட்டை விட்டு தூங்குறான். யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது, மெதுவா காம்பவுண்டு மாத்தி மாத்தி சவுண்டு. என்ன சவுண்டு இந்த நேரத்துல ஏன் குழந்தை அழுது? ஒரு வீட்டுல இந்த வீட்டுல ஏதாவது தற்கொலை பண்ணியிருப்பாங்களோ, தாயும் மகனுமா இருக்குமோ, அதுல மகளுடைய சவுண்ட் இருக்குமோ, பேயா இருக்குமோ, பிசாசா இருக்குமோ அப்படின்னு இருக்கும்போது டக்குன்னு ரமேஷ் எழுந்துட்டான். டேய் ஏண்டா நீ ஏன் முழிச்சிட்டு இருக்க சின்ன அப்படின்னு. ஏய் இருடா இருடா, அமைதியா கேளு, இந்த சவுண்டை கேளு. ஆமா யாரோ அழறாங்கடா. யார் அழறாங்க?
தெரியலையே, யாரோ அழறாங்க, யாரோ அழறாங்கன்ற சவுண்டு கேக்குது, யார் அழறாங்கன்னு தெரியலையே. அப்படியே கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. இதுக்குள்ள அவன் ரெண்டு பேரும் எழுந்துட்டான். ராகவும் எழுந்துட்டான், சீனுவும் எழுந்துட்டான். எல்லாம் எழுந்து உட்காந்துட்டு கவனிக்கிறாங்க. அழற சவுண்டு மட்டும் கேக்குது. அந்த அழற சவுண்டு கொஞ்சம் வித்தியாச வித்தியாச வித்தியாசமா கேக்குது. ஆனா அழற சவுண்டு யாரோ அம்மா பொண்ணு இந்த இடத்துல தற்கொலை பண்ணிட்டாங்களோ, பேய் இருக்குமாடா, டேய் உனக்கு பிசாசு மேல நம்பிக்கை இருக்கா, மோகினி பிசாசா இருக்குமோ, நான் பயப்படுறானுங்க. தூங்கவே இல்லை பார்த்துங்க. இந்த பயலுகளுக்கு பாவம் அசதி ஒரு பக்கம், தூக்கமின்மை ஒரு பக்கம். காலையில கெஸ்ட் ஹவுஸ் ஓனர் வந்தார். ஐயா நேற்று ராத்திரிலாம் தூங்க முடியல ஐயா, இந்த ஒரே குழந்தை அலற சவுண்டு கேட்டது, அதுதான் இந்த ஒரு என்னால முடியல, தாங்க முடியல பாருங்க. அவர் சிரிச்சிட்டார். அந்த அம்மா கூட சேர்ந்து சிரிக்கிறாங்க. ஐயா பேய் கிடையாது, பிசாசு கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இங்க ஒரு 6 குட்டி போட்டிருக்க ஒரு நாய்க்குட்டி, அந்த ராத்திரி நேரத்துல கொயன் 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 மாத்தி மாத்தி பால் குடிக்கிறதுக்கு போட்டி போட்டுன்னு அழுதுகிட்டு இருக்கோங்க. நீங்க இந்த நாய்க்குட்டியோட சவுண்டை தான் ஏதோ ஒரு குழந்தையோட அழுகைன்னு நினைச்சிட்டீங்க. மாத்தி மாத்தி அழுகுறதுனால இது ஏதோ ஒரு குழந்தை மாத்தி மாத்தி அழுகுதுன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. தம்பி, இது பேயோ பிசாசோ இல்லை, பயப்படாதீங்க, நீங்க நல்ல ஜாலியா ஊர் சுத்தி பாருங்க, நான் வேணா கூட்டிட்டு போய் காட்டுறேன்னு சொல்லிட்டு கூட்டு போனா ஒரு நாய் ஜம்முன்னு தூங்குது. அது மடியில இந்த 6 குட்டியை பால் குடிச்சிக்கிட்டே தூங்குதுங்க. ராத்திரிலாம் கலாட்டா பண்ணி இவங்களை எழுப்பி விட்டுட்டு அதுங்க தூங்குதுங்க நிம்மதியா. அதுக்கப்புறம் நண்பர்கள்லாம் காலையில டிஃபனை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுப்போம். தூங்கிட்டு ஒரு 11 மணி போல அப்படியே ஜம்முன்னு ஊர் சுற்றி பார்த்துட்டு ஒரு 2-3 நாள் அங்கே இருந்துட்டு சென்னைக்கு நிம்மதியா வந்து சேர்ந்தாங்க. இந்த பேய் பிசாசு அனுபவங்களை வர்ற வழியெல்லாம் சொல்லி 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 சிரிச்சுட்டே வந்தாங்க. ரொம்ப நண்பர்கள்னா இப்படி இருக்கணுங்க. அப்புறம் நண்பன்கிட்ட இங்க வந்த உடனே, சென்னை வந்த உடனே அவன் ஆஸ்திரேலியா போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. அவங்க அப்பா பொண்ணு நிறைய பார்க்குறாரு. பெரிய பெரிய இடங்கள் அவருடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி பெண்களை பார்க்குறாரு. டேய் உனக்கு எது பிடிச்சிருக்கு சொல்றா, நான் பிடிச்சிடுறேன். அவன் பொறுமையா ஒன்றும் சொல்லல, சைலண்டா இருக்கான். இது எப்படி சொல்றதுன்னு தெரியல. நண்பனுடைய தங்க அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஃப்ரெண்டுங்கிட்டயே சொல்ல முடியாது, அவனுங்க இதை எப்படி எடுத்துக்குவானுங்கன்னு தெரியாது. என்ன பண்றதுன்னே புரியல இவனுக்கு.
குழப்பம். ஒரு நாள் ஆவறது ஆகட்டும்னு கோயில்கிட்ட போய் கோபியை உட்கார வச்சு, கோபி நான் ஒன்று சொல்றேன், தப்பா நினைக்காத, நான் சொல்ற விஷயத்த நல்லா கேளு, நீ மெச்சூரிட்டியான பையன், எனக்கு தெரியும், எங்க அப்பா அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன், உங்க அப்பா அம்மா கிட்ட நீ பேசு, உன் தங்கைய நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், வரதட்சணை ஒன்றும் வேண்டாம்ப்பா, சிம்பிளா கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு நான் பிரியப்படுறேன். கல்யாணம் பண்ணிட்ட பின்னாடி நானும் அவளும் ஆஸ்திரேலியாவுக்கு போறோம், நானும் மேல் படிப்பு படிக்கிறேன், அவளையும் மேல் படிப்பு படிக்க வைக்கிறேன், இது ப்ராமிஸ் அப்படின்னு கோபிக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒரு பக்கம் நண்பன், ஒரு பக்கம் குடும்பம், ஒரு பக்கம் அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, தங்கச்சி இதுக்கு என்ன சொல்லுவான்னு தெரியல, அவளுக்கு அதுல விருப்பமா இல்லையான்னு தெரியல, இந்த காலத்துல யாரை நம்புறது, அவ யாரையாவது காதலிக்கிறாளா இல்லையான்னு தெரியல. தயங்கி தயங்கி 2 நாள் அப்படியே தயங்கினான். 3 நாள் அவங்க அப்பா கேட்டார், ஏண்டா என்ன ஒரு தயக்கம், வேலைக்கு எதுவும் இன்டர்வியூ வந்திருக்கா, போய் அட்டன் பண்ணு. அப்பா இன்னும் வரலப்பா, கேம்பஸ்லயே நான் செலக்ட் ஆயிட்டேன், எனக்கு வேலை கிடைக்கும்பா. அப்படியா, என்னடா பின்ன ஏன் குழம்புற, என்ன விஷயம் சொல்லு, என்கிட்ட சொல்லு. அம்மா கிட்டே சொல்றேன்ப்பா. என்ன எனக்கு என்ன தயக்கம்? நம்ம ரமேஷ் இல்லப்பா. ஆமா Ramesh, mill owner, lorry owner. ஆமா தெரியுமே, பெரிய பணக்கார இடம்டா. அப்பா அந்த பையன், ஆமா உனக்கு ஃபீஸ் எல்லாம் அவன் கட்டுவான், உனக்கு நல்லது பண்ணதான் செய்வான், எனக்கு தெரியும்டா. அதையும் இல்லப்பா சொல்ல விடுங்க. அந்த பையன் நம்ம தங்கச்சிய, ஏன் தங்கச்சிய கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான்ப்பா. இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல, தங்கச்சி என்ன சொல்லுன்னு எனக்கு தெரியல. தங்கச்சி மரபா இருந்து இதை கேட்கறான். அவ பேரு சொப்னான்னு பேரு. உடனே அவங்க அப்பா, சொப்னா இங்க வாடாப்பா, இங்க வாடா செல்லம், அண்ணா ஒரு ப்ரொபோசல் கொடுத்துருக்கான், அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான்ல ரமேஷ்னு, அவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறானா, நீ என்ன சொல்ற சொல்லு. அந்த பொண்ணு வெக்கப்பட்டு தலை குனிஞ்சி, அப்பா எனக்கு பூர்ண இஷ்டம்ப்பா, நல்ல நண்பர்கள் இவங்க 4 பேரும். அதுல உத்தம ரமேஷ் எனக்கு கல்யாணம் பண்ணிக்க பரிபூர்ண சம்மதம். ரமேஷ் போய் அவங்க வீட்டுல போய் பேசுறான். அப்பா, நீங்க பார்த்த பொண்ணுங்கெல்லாம் ஓகே, எல்லாம் பெரிய இடத்து பொண்ணுங்க, நான் சொல்றது ஏழை வீட்டு பொண்ணு. வெரி குட், நான் உன்னை பாராட்டுறேன்டா. உங்க அம்மா சாதாரண குடும்பத்து பொண்ணு, அவ வந்த நேரம் இந்த குடும்பம் செழிச்சு போச்சுடா. நீ யாராவது ஏழை பொண்ணை பார்த்திருக்கியா சொல்லு, முடிச்சிடுறேன் என்றார். அப்பா, கோபியோட தங்கச்சி நீங்க பார்த்திருக்கீங்கப்பா, நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கு. அந்த பொண்ணை நான் விரும்புறப்பா, அந்த பொண்ணும் என்ன விரும்புறதா கேள்விப்பட்டப்பா. அப்புறம் என்னடா, உங்க அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன், ஒன்னும் பெரிய விஷயம் கிடையாது. நீ கோபியோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கோ, சந்தோஷமா வாழு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்டையும் பேசி அம்மாவையும் கன்வின்ஸ் பண்ணி எல்லாம் சந்தோஷமா நண்பர்கள் புடை சூழ நம்முடைய கோபியோட தங்கச்சிய நம்முடைய ரமேஷ் கல்யாணம் பண்ணிக்கிறான். சந்தோஷமா அவங்க வெளிநாடு கிளம்புறாங்க. நம்ம வாழ்த்துவோமே, வாழ்த்துவோம், வணங்குவோம். நன்றி, வணக்கம்.